இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ராசி பலன் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் மிக மிக முக்கியமான மாதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்குன்னா ஆகஸ்ட் மாதம் 8வது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் 10 நாட்கள் கிட்ட இருக்குது. ஆகஸ்டுடைய கடைசி 10 நாட்கள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த கடைசி 10 நாட்கள் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரே மாதிரியே இருக்காது. கிரகங்கள் மாறி மாறி பயணம் செய்யும். சில நேரம் கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், கிரகங்கள் பாதகமாக இருந்தால் ஆபத்து பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்பினாலும் நம்பாட்டியும் நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. அந்த வகையில் கடைசி 10 நாட்கள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அதிகாரப்பூர்வமாக அமைஞ்சிருக்கு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பமில் பிறந்த ராசிக்காரங்க நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கடைசி 10 நாட்கள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்பராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த 10 நாட்கள் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அதனால் புது புது விஷயங்கள், புது இதெல்லாம் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் அதிகப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சில இடங்களில் வேலையில் முக்கியத்துவம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் ரொம்பவே கவனமாக செயல்படணும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் போராட்டம் இருந்தாலும் உங்களால் முடிக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடு செயல்படணும். இந்த மாதிரி தான் இருக்கணும் என்பது இந்த 10 நாட்களும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்காத உயர்வுகள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் திட்டமிட்டபடி நடக்கும். அப்போ நீங்கள் வந்து திட்டமிட்டபடி செயல்பட முயற்சி பண்ணணும்.
வியாபாரத்தில் வருமானம் கூடி கையிருப்புங்கிறது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே புதிய தொழிலில் இந்த 10 நாட்கள் தைரியமாக ஈடுபட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் விலகி மன நிம்மதி அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பிள்ளைகளால் பாராட்டானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ரொம்பவே விறுவிறுப்பான நாட்களாக இனி வரக்கூடிய இந்த 10 நாட்கள் உங்கள் ராசிக்கு இருக்க போகுது. இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைந்த அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதில் ஃபஸ்ட்டு உத்தியோக ரீதியாக என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கும்பராசிக்காரங்க அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இணுக்கமான சூழ்நிலை இந்த 10 நாட்கள் இருக்கும். உங்களுக்கான பதவி உயர்வு, வேலை மாற்றம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தை இப்போ நடக்க சாதகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாதகமாக இருக்குது. அதனால் சாதகமாக எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்களுக்கு வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்கிறதன் மூலிமா லாபமானது கும்ப ராசிக்கு இந்த 10 நாட்கள் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற நேரம், தொழிலில் புதிய யுக்திகளை ஏற்படுத்த ஏற்ற நேரம். அதனால் தொழிலை விரிவுபடுத்துறது, யுக்திகளை புதுசாக கையாளுறது, அதெல்லாம் எது வேணாலும் பண்ணலாம். அதுக்கப்புறம் குடும்பம் ரீதியாக பார்க்கும்போது இந்த 10 நாட்கள் குடும்பத்தில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவினர்களுடைய வருகை இருக்கும். அது உற்சாகத்தை தரும். அதனால் அந்த வருகையை ஏற்றுக்கொள்ளலாம். பிள்ளைகளுடைய போக்குல கூட மகிழ்ச்சி உண்டாகும். அதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம். பெரியவர்களுடைய ஆதரவு மெயினாக கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும் என்று சொல்லலாம். அப்புறம் பணம் ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்திற்காக பணத்தை சேமிப்பதில் அதிக அக்கறை செலுத்தணும் என்பது மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. என்னடா இப்படி சொல்கிறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். குடும்பத்திற்காக பணத்தை இப்போ சேமிச்சிங்கன்னா தான் பின்னாடி கஷ்டம் இல்லாமல் உட்காந்து சாப்பிட முடியும். அதனால் இந்த 10 நாட்கள் பணத்தை சேமிப்பதில் அதிக அக்கறை செலுத்துங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த 10 நாட்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பு சின்னதோ பெருசோ அதை நல்ல முறையில் பயன்படுத்தினீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களால் பெற முடியும். அப்புறம் புதிய முதலீடுகள் வகையில் இந்த 10 நாட்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புதிய முதலீடுகளை நேர்த்தியாகவும் கவனமாகவும் செய்யணும். அப்படி செய்தாதான் லாபம் காண முடியும். இல்லைன்னா நஷ்டம்தான் ஏற்படும். ஸோ அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைப்பில் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் பலன் என்பது இந்தந்த துறையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஜோதிட ரீதியாக கிரக பயிற்சிகள் ஏற்படுறதோட அடிப்படையில் இந்த 10 நாட்கள் உங்களுக்கு பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி காரணமாக இந்த 10 நாட்கள் உயர்வு தாழ்வு கலந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அந்த பலன்களை அக்செப்ட் பண்ணிக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சனி 2ல் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யலாம். ஏன்னா சனி 2ல் இருக்கும்போது இது சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் இறங்குனீங்கன்னா அதிக லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, சனி 2ல் இருக்கிறதுனால இந்த எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது. பண விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை பக்குவமாக செய்ய வேண்டும். இல்லைனா சனி 2ல் இருக்கிறதுனால இழப்பு உங்களுக்கு தான். ஆக மொத்தம் இந்த 10 நாட்கள் உங்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்படி தான் இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்டில் கடைசியாக 27, 28ஆம் நாள் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 8 3. அப்புறம் சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி 10 நாளில் ஆகஸ்ட் 26, 27, 28. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் இந்த 10 நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவான். தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபமேற்றி அவரை வழிபட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். அது என்ன பாடல் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. இரு மனங்கள் இணைவதற்கு வாழ்க்கையிலே திருமணத்தால் முடி போட்டு காலமெல்லாம் கருணைமலை பொழிகின்ற கரியவனே ஒருமையோடு அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை 27 முறை பாராயணம் செய்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு இனிமையாக அமையும். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரம். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலது வந்து எழுதப்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த அவிட்டம்காரங்களுக்கு வருமானமானது அதிகரிக்கும். அதாவது கும்பராசி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஸோ புதிய யுக்திகளை வந்து கும்பராசி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ட்ரை பண்ணலாம். இதே சதய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு செல்வம் பெருகும். அப்போ புது புது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். இதே புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆபரண யோகம் உண்டாகும். அதனால் தங்க நகை வாங்குறது போன்ற விஷயங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் 10 நாட்கள் லாபம் கிடைக்கும், இந்த மாதிரி நடந்துக்குங்க என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் இந்த 10 நாட்கள் உங்களுடைய பலம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்க உதவிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்கள் குணம் அறிந்து நண்பர்கள் உதவ தயாராக இருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு பலமாக இந்த 10 நாட்கள் இருக்கும். அப்புறம் பலவீனம்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 நாட்கள் வெளியூர் பயண திட்டத்தில் மாறுதல் ஏற்படும். கொடுத்த காசை கேட்க மனம் சங்கடப்படுவீங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனமாக இருக்க போது. இந்த பலவீனத்தை எப்படி டேக்கிள் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் 3 விஷயத்தில் இந்த 10 நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு ஒன், கடன் கொடுத்து வாங்கக்கூடிய விஷயங்களை கவனம் தேவை. முடிந்த அளவு கடன் கொடுக்கறத தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் தேவையில்லாத வம்பு வழக்குகளை ஈடுபட வேண்டாம். மீறி ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் கெட்டதாக அமையும், நல்லதல்ல.
எடுத்த பொருளை கூட எடுத்த இடத்துல வைக்க மறக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச அளவு பொருளை வைக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த மூன்று விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.